இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அரிசி அல்வா தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இது வந்து நான் சாப்பாடு அரிசி, பிரியாணி அரிசி எடுத்து நான் இந்த கப்பில் 3/4 கப்பு அளவு நான் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இது ஊற வச்சு 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இதே அளவுக்கு ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கணும். இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அதுக்கடையில் நம்ம ஒரு பாத்திரம் வச்சு ஒரு 3 ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் பாசி பருப்பு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கருகிடாமல் பொறுமையாக நம்ம வறுக்கணும். இப்போ இந்த அளவு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு இது நல்லா நம்ம அரிசி அரைக்கையில சேர்த்து இதே நம்ம அரைச்சிடலாம். இதிலே நல்லா வாசனைக்கு ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்து நம்ம வாசனைக்கு நம்ம அரைக்கையில் அரிசி பருப்பு இந்த ஏலக்காயும் சேர்த்து ஒன்றா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பால் தேங்காய் பால் இப்போ பாத்திரம் வச்சாச்சுங்க. நம்ம தேங்காய் பால் அதில் சேர்க்கணும். இப்போ தேங்காய் பால் வந்து இப்போ அரிசி நம்ம இந்த கப்பில் ஒரு கப்பு நம்ம அரிசி எடுத்துருந்தோம் இல்லையா? இப்போ இதில் நம்ம 2.5 கப்பு தேங்காய் பால் சேர்க்கணும். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் தேங்காய் பாலை சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணி இல்லாத தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். பால் சேர்த்தாச்சுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பால் சூடாகி கொதி வரப்போயில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசியும் பாசிப்பருப்பு மாவையும் நம்ம சேர்த்து கிண்டணும். இப்போ நல்லா இது கொதி வரட்டும். இப்போ பால் சூடேறிடுச்சுங்க. நம்ம அடித்து வச்சுருக்க மாவையும் நம்ம இதில் கலந்துடலாம். நல்லா கட்டி பெற்றாமல் இப்போ ஒன்றா நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா கட்டியாக வந்துதாங்க நம்ம ஒன்று சேர்த்து கலந்து விடணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், கை விட்டுறக்கூடாது. இந்த கட்டியானதெல்லாம் நல்லா உடையிற அளவுக்கு நல்லா சேர்ந்து கலந்து விட்டுறணும். இப்போ இந்த அளவு நல்லா கிண்டி வந்துருச்சு பாருங்க. இப்போ வித்து ஏலக்காயெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சதுனால நல்லா மணமாக இருக்குது. இப்போ இது நம்ம எடுத்து வச்சுருக்க நம்ம வெல்லத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி வந்து ஒரு கப்பு எடுத்தோம். கப்லேயே இப்போ ஒரு கப்பு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் எடுத்திங்கன்னா நீங்கள் கரைச்சி தண்ணி சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் அதில் 3/4 கப்பு நான் அரிசி எடுத்தேன். அதே அளவுக்கே நான் இப்போ அரிசி 3/4 கப்பு எடுத்தனால சர்க்கரை 3/4 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு கப்பு நம்ம சர்க்கரை சேர்த்தாச்சுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா இன்னும் கலந்துடணுங்க.
இப்போ எப்படியும் ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா இப்போ வெல்லம் போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கோங்க. இப்போ ஒன்று ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டலாம். உங்களுக்கு நெய் வேணுங்கிறவங்க நீங்கள் எந்த அளவுக்குனாலும் நீங்கள் நல்லா நெய் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கனால நெய்யெல்லாம் கூட எதுவுமே தேவையே இல்லை. இந்த ஃப்ளேவரை சூப்பராக இருக்குது. இப்போ நான் இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பம் உள்ளவங்க நீங்கள் எவ்வளோ நெய் வேணாலும் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி நல்லா உருண்டு அந்த அல்வா வந்து நல்லா உருண்டு திரண்டு வர அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கை விட்டுறாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். நம்ம ஏலக்காயெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு அரிசி அரைக்கவே நம்ம சேர்த்தாச்சு. அதிகமாகவே தேவையில்லைங்க. நம்ம இதை வீட்டில் இருக்க பொருளை வச்சே இந்த அல்வா ரெடி பண்ணிடலாம். இப்போ 2 ஸ்பூன் தான் நான் நெய் எடுத்திருக்கேனே. இது இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா சுருண்டு வந்துடும் அல்வா பதத்துக்கு. அது வரையும் நம்ம இந்த மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்கணும். இன்னும் ஒரு செகண்ட் தாங்க ரெடி ஆயிடுச்சு. ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் தான் அந்த அல்வா ரெடி பண்ணவே. இப்போ நம்ம அந்த அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு வந்து சர்க்கரை நான் இப்போ ஒரு கப் எடுத்தேன். நீங்கள் கூட கூட இனிப்பு தேவைப்படுறவங்க அதிகமாக எடுத்துக்கலாம். நான் நார்மலான அளவு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ உங்களுக்கு விருப்பமான நான் மேலே முந்திரி இது பாதாம் எது இருந்தாலும் உங்களுக்கு கட் பண்ணி போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.